வணக்கம். மற்றுமொரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு மகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அஸ்வெசும தொடர்பாக, அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் தொடர்பாக கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு புது அப்டேட் தான். 2025 10/13 அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் எட்டப்பட்ட முடிவுகளின் பிரகாரம் இந்த ஒரு அப்டேட் வந்துட்டு கிடைச்சிருக்குது. இதுல என்னெல்லாம் இருக்குது என்ற விஷயமும், ஒரு நிதியுதவி வந்துட்டு கொடுக்கப்பட தீர்மானிக்கப்பட்டிருக்குது. அது யாருக்கானது, எவ்வளவு, இப்படியான விஷயங்களை தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தானே இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். இது வந்து யாருக்கான நிதி உதவியாக இருக்க போகுது, எப்ப இருந்து தொடங்க போகுது, எவ்வளவு கொடுக்க போறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதுல பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெற்றுக்கொள்கின்ற வறுமை மற்றும் தீவிர வறுமை குடும்பங்களை வலுவூட்டக்கூடிய நிகழ்ச்சி திட்டமாக தான் இது இருக்குது. இதன் அடிப்படையில இப்ப அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய வறுமை மற்றும் மிக வறுமை இந்த குழுக்களுக்குரிய 12 லட்சம் குடும்பங்களை வலுவூட்டக்கூடிய இந்த பொறுப்பு சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்துக்கு வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்குது. இந்த குறித்த பயனாளிகளை வலுவூட்டக்கூடிய இந்த நிகழ்ச்சி திட்டத்துக்கு கீழே ஆசிய அபிவிருத்தி வங்கி, அதே போல உலக வங்கியினுடைய நிதி மற்றும் ஒத்துழைப்பின் பிரகாரம் இந்த திட்டங்கள் வந்து அமுல்படுத்தப்படுகின்றது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதேச செயலக பிரிவுகள்ல மற்றும் கிராம உத்தியோகத்தர் பிரிவுகள்ல இது நடைமுறைப்படுத்தப்படுது. இந்த திட்டத்தின் கீழே அடையாளம் காணப்பட்டிருக்கக்கூடிய வறுமை மற்றும் மிக வறுமை குடும்ப அலகு ஒன்றுக்கு அவர்களோட வியாபாரம் மற்றும் தொழில் திட்டங்களின் அடிப்படையில அவங்களோட ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு அவங்களுக்கு 1,50,000 ரூபாய் உயர்ந்தபட்ச தொகையை நிதியுதவி வழங்குறதுக்கு திட்டமிடப்பட்டிருக்குது. அதற்கமைய இந்த ஒரு குறித்த முன்னோடி வேலை திட்டத்தின் கீழே அனைத்து மாவட்டங்கள்லையும் 143 பிரதேச செயலக பிரிவுகள்ல 839 கிராம உத்தியோகத்தர் பிரிவுகள்ல தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய 23,775 பேருக்கு 2025 தொடக்கம் 2027 வரையான காலப்பகுதியில வாழ்வாதார மேம்பாட்டுக்காக உத்தேச நிதி உதவியை வழங்குறதுக்காக, அதாவது இந்த சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த 1,50,000 ரூபாய் வழங்குறதுக்காக கிராம அபிவிருத்தி மற்றும் சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் அவங்க சமர்ப்பித்திருக்கக்கூடிய யோசனைக்கு அமைச்சரவை வந்து அங்கீகாரம் வழங்கி இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இதுக்காக எவ்வளவு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னா 23,775 பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய பிரதேச செயலகத்துக்கு கீழே அதற்கு கீழே இருக்கக்கூடிய கிராம உத்தியோகத்தர் பிரிவுல இருந்து தான் இவங்க தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு தான் வந்து இந்த ஒரு 1,50,000 ரூபாய் கொடுக்கப்பட போகுது அவங்களுடைய தொழிலுக்கும் அதே போல அவங்களுடைய வியாபாரத்துக்கும் உதவியாக கொடுக்கப்பட போகுது. இது எப்ப தொடங்க போகுது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இனி வரக்கூடிய காலங்கள்ல தான் வந்து வெளியாகும். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்துல வந்து இன்னொரு கவலையான விஷயமும் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த முதலாம் கட்டத்துல அஸ்வெசும கிடைக்காதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு மீளாய்வு நடக்காதா, நாங்க செலக்ட் ஆக மாட்டோமா, எங்களுக்கும் கொடுப்பனவு கிடைக்காதா அப்படின்ற ஒரு மனநிலையோட உண்மையாகவே வறுமைக்கு உட்பட்டவங்க வந்து நிறைய பேர் எடுக்காம இருக்கிறாங்க. இந்த அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு கீழே உண்மையா அவங்களுக்கு வந்து ஒரு மீளாய்வு வெகு சீக்கிரமாக நடக்க வேண்டும். தகுதி இருக்கின்ற பட்சத்துல அவங்களுமே வந்து தெரிவு செய்யப்படணும். அவங்களுமே வந்துட்டு இந்த அரசாங்கத்தின் ஊடாக கிடைக்கக்கூடிய இந்த அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் எல்லாருமே வந்து எதிர்பார்க்கிறோம். என்னன்னு சொன்னா நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்றீங்க, எனக்கு கிடைக்குமா, மீளாய்வு நடக்குமா, முதலாம் கட்டத்துக்கு என்ன மாதிரி மனக்குறை ஃபார்ம் வந்து போட்டுனாங்க, அதுக்கு என்ன முடிவு, இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டுருக்கீங்க. அதே போல ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்து கடிதம் அனுப்பியிருந்தவங்க, இப்படி நிறைய பேர் வந்து காத்து கொண்டிருக்கிறாங்க இந்த ஒரு முதலாம் கட்டத்துக்கான மீளாய்வுக்காக. உண்மையாவே வந்துட்டு இவங்களுக்கும் வெகு சீக்கிரமாக இந்த மீளாய்வு நடந்து இவங்களுக்குமே வந்துட்டு கொடுப்பனவு கிடைக்க வேண்டும் அப்படின்றதுதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. இப்ப இரண்டாம் கட்டத்துக்கானது போயிட்டு இருக்குது. இது முடிய முதலாம் கட்டத்துக்கான வேலைப்பாடுகள் வந்து வெகு சீக்கிரத்துல தொடங்கும். முதலாம் கட்டத்துல வந்து கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவங்க, எடுக்காதவங்க, இந்த மாதிரி எல்லாருக்குமான ஒரு மீளாய்வாக வந்து இருக்க போகுது. அதுல வந்துட்டு உண்மையாகவே தகுதி இருக்கிறவங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அதை தொடர்ந்து இரண்டாம் கட்டத்துக்கான கொடுப்பனவுமே வந்துட்டு எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதற்கான அப்டேட்டுமே வந்துட்டு கிடைத்தவுடன் உங்களுக்கு அறிய தருகின்றேன். இது தொடர்பாக மேலதிகமான அப்டேட்டுகளும் இன்றைய காணொலியில பார்த்தது தொடர்பாக மேலதிக அப்டேட் கிடைக்கின்ற போது உடனடியாக அறிய தரத்துக்கு தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.